ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலி நம்ம வந்து இதில் வந்து வீக்கெண்ட் எபிசோட் பற்றி பேச போகிறோம். என்ன சொல்கிறது, அந்த ஸ்கூல் டாஸ்க் பற்றிய வீக்கெண்ட் எபிசோடுக்கான ரிவ்யூன்னு தான் சொல்லணும். அப்படி தான் போச்சு. பட் ஆனால் சட்டிலாக போச்சு. ரொம்ப போரா அப்படின்னு கேட்டால் போர் தான். பட் ஆனால் கண்டென்ட் இல்லை, அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதனால ஏதோ ஒன்று பண்ணாங்க. நம்மளும் பார்த்துட்ருக்கோம், ரிவ்யூவும் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஷார்ட்ஸும் போய் பாருங்கள், நம்ம ஷார்ட்ஸும் போடுறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க நம்ம இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். அதாவது கண்டென்ட் இருக்கான்னு தெரியாது, ஆனால் கண்டென்ட்டாக நம்ம பேசி தான் ஆகணும்ல, அதனால் பேசலாம். ஓகேங்களா? ஸோ வந்து என்னாச்சு அப்படின்னா, ஃப்ரைடே எபிசோட் வந்து ஆல்ரெடி நான் வந்து 2 பார்ட்ஸ் போட்டிருக்கேன். சாரி, 2-3 ஒரு பார்ட் போட்டிருக்கேன். போய் பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த பார்ட்டில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாக்லினும் சௌந்தர்யாவும் எப்படியோ ஒரு வழியாக சௌந்தர்யாவை ஜாக்லின் வந்து அந்த டாஸ்க்கு பண்ண வச்சுட்டாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லை, பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து கார்டன் ஏரியாவில் பார்த்தீங்களா, வர்ஷினி ஜெஃப்ரி அங்கே உட்காந்து சௌந்தர்யா அவங்க கூட பேசிட்டு இருந்தேன். வர்ஷினி ஜெஃப்ரி தான். ஸோ வர்ஷினி வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இப்போ இருக்கிற மாதிரி தெரியுது அந்த வீட்டில். அப்போ வந்து வந்து ஜெஃப்ரி கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு வந்து க்ரஷ் இருக்குது இந்த வீட்டில் ஒருத்தவங்க மேலே அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி கிட்ட சொல்லுவாங்க. அப்படியா, யார் யாருன்னு கேட்டால் வைஸ் பிரின்சிபல் மேலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உள்ள இது ஒரு ட்ராக் போகுது போல இருக்குது. அதை வந்து அவங்க ரொம்ப ரகசியமாக கிட்ட வந்து சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க ஜெஃப்ரி கிட்ட. ஏன் அவங்களுக்கு உள்ள வெளியில் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லுவார் ஜெஃப்ரி. இல்லை இல்லை தெரியும் தெரியும், அதுக்குன்னு நான் வந்து என்னோட எமோஷன்ஸ் வந்து சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல, நான் சொன்னேன் ஜஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்களோடது வந்து பதிவு பண்ணிடுவாங்க கேமராவில். ஸோ வந்து என்ன சொல்கிறது, அது வந்து அவர் நடந்துக்கிட்ட விதம் அப்படி இருந்ததுங்க. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை, ஆக்டர் இல்லை. மேபி அர்ச்சனா கூட இதில் தான் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்க 2 பேருக்கும் லவ் வந்திருக்குமோ என்னமோ, அர்ச்சனா அருண் கூட. நம்மளுக்கு எதுக்கு அந்த டாபிக், நம்ம வந்து இந்த வீட்டு டாபிக் மட்டும் பார்க்கலாம். ஸோ வந்து இது ஆப்வியஸாக வந்து ஜெஃப்ரி கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ எனக்கு இருக்குன்னு நான் சொன்னேன், இதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை தப்புலாம் இல்லை, ஓகே நம்ம ஜெஃப்ரி கேட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, வர்ஷினி வந்து சௌந்தர்யா கிட்ட கேட்பாங்க, உனக்கு என்ன கோல்டு வார் முத்து கூட, எப்போ பாரு ஒரு கோல்டு வார் இருக்குது அப்படின்னு. கோல்டு வார் அப்படிலாம் இல்லையே அப்படின்னா, இல்லை நீ கொஞ்சம் பர்சனல் அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கே முத்துவை அப்படிங்கிற மாதிரி. இது முத்துக்கிட்டே வேறு வந்து ஆல்ரெடி வர்ஷினி சொல்லியிருப்பாங்க ஒரு இடத்துல, சௌந்தர்யா உங்களை பர்சனல் அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா, அவர் ஜஸ்ட் லைக் that அவர் எப்பயுமே கழுவுற மீன் நழுவுற மீன் தானே, அந்த மாதிரி ஏதோ ஒரு பதில் சொல்லிட்டு போயிடுவார். டேரெக்டாக எதுவும் பதில் சொல்ல மாட்டார் வர்ஷினி கிட்ட. ஆனால் வர்ஷினி வந்து அதே கேள்வியை வந்து சௌந்தர்யாவை கேட்குறாங்க. சௌந்தர்யா வந்து எனக்கும் Muthu-க்கும் ஒன்றும் அப்படிலாம் கோல்டு வரலாம் இல்லையே, எனக்கு ஆப்வியஸாக பார்த்தா முத்து எனக்கு பிடிக்கும் ரொம்ப அப்படிங்கிற மாதிரி, இந்த வீட்டிலே வந்து ரொம்ப காமெடி பண்ணிட்டு அந்த அந்த ஹியூமர் சென்ஸ்லாம் இருக்கிறது முத்து தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க சௌந்தர்யா. அப்போ வர்ஷினி சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் அவர் கொடுக்குற கவுண்டர்லாம் வந்து அதெல்லாம் வேற லெவல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல சௌந்தர்யாவும் முத்து வந்து பர்சனல் அட்டாக் பண்ணுறதையும் பிடிக்கலங்கிறதையும் சொல்லலை. ஆனால் வர்ஷினி போட்டு போட்டு வாங்குறாங்க, முத்து கிட்ட தனியாக, சௌந்தர்யா கிட்ட தனியாக. இது ஒன்றாகுது. இது ஒரு பக்கம் போகும். இன்னொரு பக்கம் வந்து இதை இவங்க பேசிட்டு இருக்கும்போதே கார்டன் ஏரியாவில் இன்னொரு சைடு முத்து, ரஞ்சித்து, ராணோ எல்லாம் வந்து ஏதோ ஹேர் மசாஜ் பண்ணிருப்பாங்க, ஆயில் மசாஜ் பண்ணிருப்பாங்க போல தலையில அந்த இதெல்லாம் வச்சுட்டு முடியெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிட்டு. அப்போ அந்த இடத்துல ஜாக்லினும் இருப்பாங்க. ஜாக்லின் வந்து முத்துக்கிட்ட கேட்பாங்க, இந்த வீட்லேயே உனக்கு பிடிச்ச பொண்ணு நான் தானே முத்து அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இல்லைங்கிற மாதிரி தலையாட்டுவார். இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி ஓகே அப்போ யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த கேமில் விட்டு இல்லை, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வர்ஷினி வந்து சௌந்தர்யா கிட்ட வந்து Muthu பற்றி கேட்கறது ஒன்று இருக்குங்க. பர்சனல் அட்டாக் பண்ணுறீங்களா அப்படி, அதாவது பர்சனல் அட்டாக் பண்ணுற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சார், அப்போ இந்த வீட்டில் வந்து நீங்கள் யார் கூட வந்து கனெக்ட் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேட்பாங்க. கனெக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னாக்கா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஜாக்லின் ரொம்பவே கனெக்ட் ஆவாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவ கூட எனக்கு கனெக்ஷன் நல்லாவே இருக்கும். பட் ஆனால் சம்டைம்ஸ் அவள் பண்ணுறது பிடிக்காது, நான் அவகிட்டே நேரடியாக சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் வந்து விஷால் கொஞ்ச நாள். ஆனால் விஷால் அது வந்து நான் வந்து அவங்ககிட்ட போய் பழகுனா கூட அவன் அந்த இன்ட்ரெஸ்ட் காட்டலை, அதனால நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரயன் கூட கொஞ்சம் ஸ்மூத்தாக கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னும் போது ஓரளவுக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்மூத்தாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் நடக்கும். ஜாக்லினும் Muthu-வை வந்துட்டு கேட்டிருப்பாங்க. அதான் நான் சொல்லுவேன் இல்லைங்களா, Muthu உனக்கு இந்த வீட்டில் என்ன தானே ரொம்ப பிடிக்கும், நான் தானே உனக்கு பிடிச்ச பொண்ணு இந்த வீட்லேயே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு அவர் யோசிச்சே இருக்கும்போது மண்டைக்குள்ளே ஓடுது இல்லை மாற்றிட்டே இருக்கல அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க அவர் மைண்ட் வாய்ஸை. அப்படிலாம் கிடையாது அப்படின்னா அப்போனா வந்து பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நான் வெளிலேருந்து இந்த கேமுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்னா நான் அப்படி சொல்லியிருப்பேன், இப்போ அப்படின்னு கேட்பாங்க இவங்க. இப்போ வந்து ஜாக்லின் வந்து ஒரு நல்ல பிளேயர், ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற மாதிரி கழுவுற மீனில் நழுவுற மீனாக சொல்லுவார். அதாவது கேம்குள்ளே வராதப்போ பார்க்குறப்போ பிடிச்ச பொண்ணாக இருக்கும், அதாவது வந்ததுக்கப்புறம் நீ வந்து எனக்கு ஈக்குவலான காம்படிட்டர், ஸோ வந்து நான் உன்னை அப்ரிஷியேட்லாம் பண்ண முடியாது, ஸோ வந்து நான் தான் வின் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் தான் ரேஸில் வின் பண்ணோம் அப்படின்னும் போது நான் தான் இதில் வின் பண்ணோன்னா அந்த கிரெடிட்டை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது அவரோட மைண்ட் வாய்ஸாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது கைஸ். Thank you.